தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன்.
கடந்த நிலையில் பணிகள் பல ஆண்டுகளாக ஆமை வேகத்திலே நடைபெற்று வருவதால் சென்னையிலிருந்து பெங்களூரை நோக்கி செல்லும் வாகனங்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் சுங்கச்சாவடியை தாண்டி வேலூர் வரை கடந்து செல்வது மிகவும் சவாலாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது ஸ்ரீபெரும்புத்தூர் நகரத்திற்கு செல்லும் சாலை அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாலத்தை உடைத்து அகலப்படுத்துவதற்காக கடந்த 3 மாதத்தை கடந்து வேலையானது நடைபெற்று வருகிறது. இந்த வேலையானது மிகவும் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் வாகன ஓட்டிகள் மிகவும் ஆபத்தான சூழலில் பயணித்து வருகின்றனர். இந்நிலையில் வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலின் காரணமாக கடந்த 2 தினங்களாக லேசானது முதல் மற்றும் மிதமான மழையானது ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வருகிறது. இதன் காரணமாக ஒரே வரைபடம் தரையில் வளைந்தது போல சாலையில் அமைந்துள்ள சாலையில் ஆங்காங்கே பள்ளங்கள் குண்டும் குழியுமாக சிதலமடைந்து காணப்படுகிறது. இந்த பள்ளங்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்தோடு ஒன்றன் பின் ஒன்றாக நீண்ட வரிசையில் நின்று ஆமை வேகத்தில் மெதுவாக ஊர்ந்து செல்லும் நிலையே ஏற்பட்டுள்ளது. இதனால் தற்போது சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் ஆமை வேகத்தில் நகர்ந்து செல்வதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பயணிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர். ஆகவே இந்த பாலத்தின் பணியை போர்க்கால அடிப்படையில் துரிதப்படுத்தி கட்டுமான பணிகளை விரைவில் கட்டி முடிக்க வேண்டும் என்றும், அதுவரை ஸ்ரீபெரும்புத்தூர் சுங்கச்சாவடியில் சுங்க கட்டணம் ரத்து செய்ய வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள், அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். கிருஷ்ணவேணி.
ஸ்ரீபெரும்புத்தூர் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் அந்த பகுதி மக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலசுப்ரமணியன்.